ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் அக்டோபர் 10. எது மற்றும் யார் இங்கே இருக்க முடியாது? ராஜ்யமும் தேவதைகளும். பரமாத்மா உங்களை எப்போது சதோ பிரதானமாக ஆக்குகிறார்? நீங்கள் முற்றிலும் தமோ பிரதானமாக ஆகும் போது. அபவித்திர ஆத்மாக்கள் எதை அடைந்து பவித்திரம் ஆவார்கள்? தண்டனை அடைந்து. எதை பற்றி யாருக்கும் தெரியாது. அரை கல்பம் சொர்க்கம் மேலேயும் அரை கல்பம் சொர்க்கம் கீழேயும் சுற்றுவது. வள்ளல் சிவனின் குழந்தைகள் எவ்வாறு இருப்பார்கள்? மரியாதை அன்பு கொடுத்தால்தான் கொடுப்பேன் என்று இல்லாமல் நான் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். உலகிய பிராமணர்களுக்கும் சந்நியாசிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? உலகிய பிராமணர்கள் இல்லறவாசிகள், சந்நியாசிகள் வீடு வாசலை விட்டு செல்வார்கள். இந்த படிப்பை படிக்க முதியவர், இளைஞர், குழந்தைகள் என அனைவருக்கும் உரிமை உண்டு. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஈஸ்வரன் அடிக்கடி புரிய வைப்பது குற்றமான கண்கள் இருக்கக்கூடாது. சத்தியுகத்தில் மானபங்கப்படும் விஷயம் எதுவும் கிடையாது. நன்றி. ஓம் சாந்தி.